வணக்கம். அதிகாரம் 64 அமைச்சு, குறள் எண் 638. அறிகொன்று அறியான் எனினும் உறுதி உளையிருந்தான் கூறல் கடன். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அறிகொன்று அப்படின்னா அறியாதவர் சொல்லை தட்டி, அறியான் தானும் அறியாதவனாக, எனினும் இருந்தாலும், யார் சொல்கிறாங்க? ஒரு அரசன். ஒரு அரசனானவன் அறிந்தவர் சொல்லை தட்டி கேட்காமல் தானும் அறியாத ஒரு அறியாமை பெற்றவனாக இருந்தாலும், உறுதி அப்படின்னா நல்ல புத்திமதி, உலையிருந்தான் பக்கத்தில் இருக்கும் அமைச்சனானவன் அவனுக்கு நல்ல புத்திமதி கூறி, கூறல் எடுத்து கூறி, கடன் அப்படின்னா எடுத்து கூறுவதே அவனது கடனாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நமக்கு இப்போ என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து ஒரு அரசனானவன் அறிந்தவர் சொல்லை தட்டி தானும் அறியாதவனாக இருந்தாலும் அவனுக்கு நல்ல புத்திமதி கூறி அவன் பக்கத்தில் இருக்கும் அமைச்சனானது எடுத்து கூறுவது, நல்ல புத்திமதியை அந்த அரசனுக்கு எடுத்து கூறுவது அந்த அமைச்சனுக்கு கடமையாகும். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: அறிந்தவர் சொல்லை தட்டி தானும் எதுவும் அறியாதவனாக ஒரு அரசன் இருந்தாலும் அவனுக்கு நல்ல புத்திமதியை அவன் பக்கத்தில் இருக்கும் அமைச்சன் எடுத்து கூறுவதே அந்த அமைச்சனது கடமையாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.